ஜெய் ஜினேந்திரா. தமிழகத்தில் வாழும் திகம்பர பிரிவு சமண சமயத்தவருக்கு தலைமை பீடமாக அமைந்துள்ள ஊர் சித்தாமூர். திண்டிவனத்திலிருந்து 20 கிலோமீட்டர் மேற்கிலும், செஞ்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் கிழக்கிலும் அமைந்திருக்கிறது. திண்டிவனத்திலிருந்து செஞ்சிக்குச் செல்லும் நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள வல்லம் என்னும் ஊரிலிருந்து வடக்கு நோக்கிச் செல்லும் சாலை வழியாக 2 கிலோமீட்டர் தூரம் சென்றால் சித்தாமூரை அடையலாம். சித்தாமூரிலுள்ள இரண்டு ஜினாலயம், ஒன்று மலைநாதர் கோயில் எனவும் மற்றொன்று பார்சுவநாதர் கோயில் எனவும் அழைக்கப்பெறும். பெரிய அளவிலான பார்சுவநாதர் கோயிலின் பின்புறம் அமைந்துள்ள மலைநாதர் கோயிலின் தோற்றம் கிபி 9ஆம் நூற்றாண்டின் இறுதிப்பகுதி என அறிய வருகிறோம். இங்குள்ள கல்வெட்டுக்களும் சிற்பங்களின் கலைப்பாணியும் கிபி 9ஆம் நூற்றாண்டினைச் சார்ந்தவையாகும். திருவூராம்பள்ளி எனவும் காட்டாம்பள்ளி எனவும் அழைக்கப்பட்ட மலைநாதர் கோவில் இங்குள்ள பாறையின் முகப்பினைச் சீர் செய்து அதில் சிற்பங்கள் வடிக்கப் பெற்றிருக்கின்றன. இத்திருவுருவங்களடங்கிய கோயிலை தற்காலத்தில் மல்லிநாதர் கோயில் என அழைக்கின்றனர். ஆனால் இது மல்லிநாதர் தீர்த்தங்கரருக்காக தோற்றுவிக்கப்பட்ட கோயில் அல்ல. பாறையினை மலையினை செதுக்கி தோற்றுவிக்கப்பட்டமையால் மலைநாதர் கோயில் எனவும் பின்னர் அப்பெயர் மருவி மல்லிநாதர் கோயில் எனவும் அழைக்கப் பெற்றிருக்க வேண்டுமென்பது தெளிவாகிறது. கிபி 9ஆம் நூற்றாண்டில் இக்கோயில் காட்டாம்பள்ளி என பெயர் பெற்றிருந்ததாக அறிய கிடக்கிறோம். கிபி 9ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு வரையிலும் மலைநாதர் கோயில் சிறப்புடையதாக நிகழ்ந்தமைக்கு இங்குள்ள கல்வெட்டுக்களே சான்றுகளாக விளங்குகின்றன. அதற்கு பின்னர் இது எந்த நிலையிலிருந்தது என்பது பற்றி விளக்குவதற்குரிய சான்றுகளில்லை. சோழ பேரரசர்கள் ஆட்சியின்போது தோற்றுவிக்கப்பட்ட பார்சுவநாதர் கோயில் கிபி 16ஆம் நூற்றாண்டில் பெரிய அளவில் கட்டப்பட்டு சிறப்புடன் விளங்கலாயிற்று. எனவே மலைநாதர் கோயிலை காட்டிலும் இதற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். மலைநாதர் கோயில் தற்போது கருவறை, முகமண்டபம், அதற்கு மேற்கில் மற்றொரு மண்டபம் ஆகியவற்றைக் கொண்டு வடக்கு நோக்கியதாக திகழ்கிறது. ஆனால் இவற்றைச் சுற்றி கட்டப்பெற்ற திருச்சுற்று மதிலுடன் கூடிய கோபுரம் கிழக்கு திசையினை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறையுள்ள இடத்திலிருந்த பாறையின் முகப்பினில் பார்சுவநாதர், பாகுபலி மற்றும் தீர்த்தங்கரர்களது சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கின்றன. பிற்காலத்தில் இப்பாறையின் பின்பகுதியினை வெட்டி அகற்றிவிட்டு சிற்பங்களைக் கொண்ட முன் பகுதியினை ஒட்டி கருவறையின் பின்புறச் சுவர் எழுப்பப் பெற்றுள்ளது. இந்த கருவறையும் அதனை அடுத்துள்ள மண்டபங்களும் 19ஆம் நூற்றாண்டு கலைப்பாணியினை தான் கொண்டு விளங்குகின்றன. எனவே இவற்றில் பண்டைய கட்டடக் கலையின் சிறப்பம்சங்களை காண இயலாது. இக்கோயில் தோன்றிய ஆரம்ப காலத்தில், அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டில், பாறைச் சிற்பங்களை ஒட்டி சிறிய மண்டபம் ஒன்று கட்டப்பெற்றிருக்க வேண்டும். இதற்கு அடுத்தாற்போன்று அறநெறிகளை போதிக்கும் ஒத்துரைக்கும் மண்டபமும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் இவை முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டு தற்போதுள்ள அமைப்பினில் கட்டப்பட்டிருக்கிறது. அப்போதுதான் திருச்சுற்று மதிலும் கோபுரமும் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். மலைநாதர் ஜினாலய கருவறையில் இயற்கையான பாறையில் சிற்பங்களைச் செதுக்கி கோயில் அமைத்துள்ளனர். இங்கு இடமிருந்து வலமாக முதலாவது தீர்த்தங்கரராகிய ஆதிநாதரின் மைந்தர் பாகுபலி என அழைக்கப்படும் கோம்மடேஸ்வரர், 23வது தீர்த்தங்கரரான பார்சுவநாதர் மற்றும் இரு தீர்த்தங்கரர் சிற்பங்களும் தர்மதேவி ஆகியோரின் திருவுருவங்கள் கலையமைப்புடன் செதுக்கப்பட்டுள்ளன.
கோம்மடேஸ்வரர் 138 சென்டிமீட்டர் உயரமும் 90 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு நின்ற நிலையில் உள்ளார். நீண்டு பரந்த உடலமைப்புடன் கைகளை தொங்கவிட்டவாறு இத்திருவுருவம் காணப்படுகிறது. இவரது கால்களையும் கைகளையும் இலைகளுடன் கூடிய கொடி சுற்றிப் படர்ந்திருக்கிறது. கோம்டேஸ்வரரை குறிக்கும் சிற்பங்கள் அனைத்திலும் இப்பொது தன்மையினை காண முடிகிறது. கோம்மடேஸ்வரரின் தலைக்கு மேலாக உள்ள பிரபையில் வலப்புறம் யானையின் மேல் பெண்டிர் இருவர் அமர்ந்தவாறு உள்ளனர். இதற்கு சற்றுமேல் தள்ளி கோம்மடேஸ்வரர் தலைக்கு நேர் மேலாக பூதகணம் போன்ற உருவம் உள்ளது. இத்தேவரது இடப்புறம் மேலாக மயில், பூனை ஆகியவை செதுக்கப்பட்டுள்ளன. இவரது இருமருங்கிலும் இரு பெண்டிர் அஞ்சலி செலுத்திய வண்ணம் நிற்கின்றனர். இவர்கள் பாகுபலியின் இரு சகோதரிகள் என கருதுவார் உண்டு. ஆனால் இவர்கள் வித்யாதர பெண்களாக இருக்கக்கூடும். ஏனெனில் புராண வரலாறுபடி பாகுபலி சகோதரிகளான பிராமணி மற்றும் சுந்தரி இருவரும் பாகுபலிக்கு முன்பாக துறவு பூண்டு ஆதிநாதர் சமவசரணத்தில் முதல் ஆரியாகணைகளாக வீற்றிருந்தனர். அப்படியிருக்க பாகுபலியின் துறவு காலத்தில் ஆடை ஆபரணங்களோடு இவர்கள் காட்டப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் பாகுபலியின் சகோதரிகளாக இருக்க முடியாது. இப்பெண்டிரின் ஆடை, அலங்காரம் மற்றும் உருவ அமைப்பு ஆகியன முற்காலச் சோழனான முதலாம் ஆதித்தன் கட்டிய கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயில் கருவறை தேவகோட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள நடன மாதரின் சிற்பத்தை ஒத்துள்ளது. எனவே இம்மலைநாதர் கோயிலில் உள்ள பாறை சிற்பங்கள் முதலாம் ஆதித்தனின் காலமான கிபி 9ஆம் நூற்றாண்டினைச் சேர்ந்ததாகும். கோம்டேஸ்வரருக்கு அடுத்து நின்ற கோலத்தில் 136 சென்டிமீட்டர் உயரமும் 54 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட பார்சுவநாதர் சிற்பம் உள்ளது. நீண்டு பரந்த உடலமைப்புடன் கைகளை தொங்க விட்டவாறு இத்திருவுருவம் காட்சியளிக்கின்றது. பரந்த மார்பும் அகன்ற தோள்களும் தசை மடிப்பினையுடைய இடையும் அழகுற வடிக்கப்பட்டுள்ளன. தலைக்கு மேலாக ஐந்து தலை நாகமாக தரணேந்திரன் படம் விரிந்த நிலையில் உள்ளான். நாகத்திற்கு மேல் வலது புறமாகச் சாய்ந்த நிலையில் குடை ஒன்று உள்ளது. இது இங்குள்ள மற்ற திருவுருவங்களில் காணப்படாத சிறப்பம்சமாகும். வலது தோளுக்கு மேல் யானை ஒன்று தனது தும்பிக்கையை வளைத்த நிலையில் உள்ளது. இவரது வலதுபுறம் தோளுக்கு மேல் சிம்மம் தனது வாயைத் திறந்த நிலையில் உள்ளது. இவரது வலப்புறம் கமடன் தீர்த்தங்கரரின் கால்களை தன் இருகரங்களால் தொட்டு வணங்கி வழிபடுவதாகச் செதுக்கப்பட்டிருக்கிறது. கால்களை மடக்கி அமர்ந்தவாறு வழிபடும் நிலையில் இருக்கும் இந்த சிற்பத்தில் உடலும் தலையும் சற்று முன்னோக்கி வளைந்து குனிந்த வண்ணம் உள்ளன. வலது பக்கத்தில் பத்மாவதி இயக்கி தனது வலது கையினை மேலே தூக்கி வணங்குவதாக காணப்படுகின்றாள். பார்சுவநாதரை அடுத்தாற் போன்று உள்ள தீர்த்தங்கரரின் சிற்பம் ஆதிநாதர் என கருதப்படுகின்றது. அமைதியான வடிவாய் திகழும் இவர் தியானத்தில் இருப்பதாக வடிக்கப்பட்டுள்ளார். இத்தேவர் 146 சென்டிமீட்டர் உயரமும் 73 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு அமர்ந்த நிலையில் உள்ளார். தலையின் பின்புறம் அரைவட்ட பிரபையும் அதற்குமேல் முக்குடையும் உள்ளது. முக்குடையையடுத்து பிண்டிமரம் பூக்களுடன் காட்டப்பட்டுள்ளது. இவர் அமர்ந்துள்ள சிம்மாசனத்தில் திண்டு உள்ளது. தோளுக்கு மேலாக இரு சாமரம் வீசுவோர் உள்ளனர். அரைவட்ட வளைவின் தொடக்கத்தில் இரண்டு யாளிகளின் திறந்த வாயிலிருந்து தேவகணங்கள் வருவது போன்று அழகாகச் செதுக்கப்பட்டுள்ளன.
ஆதிநாதரை அடுத்து 130 சென்டிமீட்டர் உயரமும் 73 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு அமர்ந்தவாறு உள்ள தீர்த்தங்கரர் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். இவர் நேமிநாத தீர்த்தங்கரர் என வழிபடுகின்றார்கள். இரு கரங்களும் ஒன்றின் மீது ஒன்றாக வைக்கப்பட்டு தியான நிலையில் இருக்கின்றன. பரந்த உடல் அமைப்பும் அமைதியான முகச்சாயலும் வட்ட வடிவ அமைப்புகளுடைய சுருண்ட தலைமுடியும் சிறிதாக மூடிய கண்களும் நீண்டு வடிக்கப்பெற்ற காதுகளும் இச்சிற்பங்களுக்கு உயிரூட்டுவனதாக திகழ்கின்றன. அருகில் இரு சாமரம் வீசுவோர் உள்ளனர். இவரது திருவாட்சி பகுதி வேலைப்பாடின்றி எளிமையாக உள்ளது. நேமிநாதரது இடதுபுறம் அவரது யக்ஷியாகிய குஷ்மாண்டினி என அழைக்கப்பெறும் தருமதேவியின் எழிலார்ந்த சிற்பம் ஒன்று உள்ளது. இது 152 சென்டிமீட்டர் உயரமும் 46 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. வலது காலினை தன் வாகனமாகிய சிங்கத்தின் மீது ஊன்றியும் இடது காலினை பின்னோக்கி மடக்கி வைத்தும் தீர்த்தங்கரரை நோக்கிச் சற்று வலப்புறம் சாய்ந்தவாறு அழகுற காட்சியளிக்கிறாள். இவளது வலதுகை தாமரை மொட்டினை பெற்றும் இடதுகை தலைக்கு மேலாக தூக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தியவாறும் இருக்கின்றன. இடதுகையினை ஒட்டி கமுக மரம் காணப்படுகிறது. இவளின் தலையில் அழகிய மணிமகுடம், காதுகளில் தடித்த குண்டலங்கள், கழுத்தில் மணிமாலைகள், கைகளில் வளையங்கள், இடையினில் முத்துக்கள் பதித்த மேகலை முதலிய அணிகலன்கள் இடம் பெற்றிருக்கின்றன. புன்முறுவல் பூத்த முகமும் நெடிய கண்களும் ஒடுங்கிய இடையும் இவள் ஒயிலாக நிற்கின்றாள். இவளது வலது காலுக்கருகில் இரு குழந்தைகள் சிற்பமும் இடது காலுக்கருகில் பெண்ணொருத்தியின் சிற்பமும் சிறியதாகச் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த இயக்கி தன் கால்களை அழகுற வைத்திருக்கும் காட்சி விழுப்புரம் வட்டத்தில் உள்ள பனமலை சிவன் கோயிலுள்ள பல்லவர்கால ஓவியத்தினை ஒத்துள்ளது. இத்தகைய அமைப்பில் நிற்கும் பெண்டிற் சிற்பங்கள் அஜந்தா, எல்லோரா, நாகர்சுனகொண்டா, அமராவதி, திரிபுவனம் போன்ற இடங்களில் காணப்படுகிறது. தமிழகத்தில் ஏராளமான யக்ஷி சிற்பங்கள் காணப்பட்ட போதிலும் அவை மலைநாதர் கோயிலிலுள்ள தரும தேவியின் எழில்மிக்க சிற்பத்திற்கு ஈடு இணையாகாதென்று கூறலாம். கலை உணர்வும் இறையுணர்வும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து சிற்பக் கலைஞனின் சிற்றுளியின் மூலம் சிறப்புமிக்க யக்ஷி சிற்பமாக படைக்கப்பட்டிருக்கிறதென்றால் அது மிகையாகாது. எனவேதான் இச்சிற்பம் தனித்தன்மை வாய்ந்த ஒன்றாக திகழ்கிறது. மலைநாதர் கோயில் சிற்பங்களுக்கு அடியில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு செய்தி யாதெனில், ஒலிக்கின்ற கழல்களையணிந்த சோழமன்னனுடைய புகழ்மிக்க தேவியாகிய காடவர்கோன்பாவை இந்த நெடிய நிலப்பரப்பில் பெருமை பொருந்தி விளங்கும் சிற்றாமூரில் முன்பு செய்யப்பட்ட அறத்தினை மீண்டும் நிலைபெறச் செய்து சமண அறங்கள் பெருக வழிவகை செய்தாள் என்பது இதன் பொருளாகும். இக்கல்வெட்டில் சோழ மன்னனது பெயரோ அல்லது காடவர்கோன் பாவையின் இயற்பெயரோ குறிப்பிடப்படவில்லை. பல்லவ அரசர்கள் பொதுவாக காடவர்கோன் என்றும் காடுவெட்டிகள் எனவும் அழைக்கப் பெற்றனர். எனவே சோழ மன்னனுக்கு தேவியானவள் பல்லவர் வழிவந்த ஒரு இளவரசியே காடவர்கோன்பாவை என குறிப்பிடப்பட்டுள்ளாள். இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பெற்றுள்ள சோழன் முதலாவது ஆதித்தனாகவும் காடவர்கோன்பாவை அவனது தேவியாகிய திரிபுவன மாதேவியாகவும் இருத்தல் வேண்டும். பார்சுவநாதர் கோயில் வளாகத்திலுள்ள கிணற்றுக்கு அருகில் தரைப்பகுதியில் பதிக்கப் பெற்றிருந்த கற்பலகையில் காணப்பட்ட கல்வெட்டு.
இக்கல்வெட்டினை கொண்ட கற்பலகை முன்பு மலைநாதர் கோயிலுக்கு அருகில் இடம் பெற்றிருந்தது. பிற்காலத்தில் பார்சுவநாதர் கோயில் வளாகத்திலுள்ள கிணற்றிற்கு பக்கத்தில் பதிப்பிக்கப்பட்டிருந்தது. தற்போது இது கிணற்றின் அருகிலும் இல்லை. மிக்கவாறும் கோயில் புதுப்பிக்கப்பட்ட போது இது சிதைக்கப்பட்டிருக்கலாம். 1987ஆம் ஆண்டிலேயே இது காணப்பெறவில்லை என கல்வெட்டறிக்கை கூறுகிறது. இச்சாசனத்திலிருந்து கோராசகேசரி தேவரது 17வது ஆட்சியாண்டில் சிங்கபுர நாட்டு கீழ்வழியிலிருக்கும் சிற்றாமூர் சிங்கபுர நாட்டு பிரிவினில் கிழக்கு நோக்கிச் செல்லும் சாலையையொட்டி அமைந்திருந்த ஊர் என்பதும், இங்குள்ள மலைநாதர் கோயில் காட்டாம்பள்ளி என அழைக்கப் பெற்றதும், இங்கு ஒத்துரைக்கும் மண்டபம் ஒன்று இருந்ததென்பதும் தெரிய வருகிறது. இந்த மண்டபத்தில் நந்தாவிளக்கு ஒன்று எரிப்பதற்காகத்தான் சோழ நாட்டின் உட்பிரிவாகிய தென்கரை குளமங்கல நாட்டைச் சார்ந்த புத்தாம்பூர் என்னும் ஊரில் வாழ்ந்த மதியன் அரிந்திகை என்பவர் தானம் செய்துள்ளார். இதனை காட்டாம் பள்ளியிலிருந்த சமண துறவி ஆரம்பநந்தியும் இவ்வூரிலுள்ள வாழ்ந்த சமண பெரியோர் பாதமூலத்தார் என்பவரும் இவ்வூர் குழுவினரும் பொறுப்புடன் கண்காணித்திருக்க வேண்டும். கல்வெட்டின் இறுதிப்பகுதி சிதைந்துள்ளமையாமல் எத்தகைய தானம் அளிக்கப்பட்டதென்று அறிவதற்கில்லை. மிக்கவாறும் பொன், பணம், ஆடுகள், நிலம் இவற்றுள் ஏதாவது ஒருவகை தானம் வழங்கப்பட்டிருக்கலாம். கல்வெட்டில் குறிப்பிடப்பெற்றுள்ள ஒத்துரைக்கும் மண்டபம் சமண சமயக் கோட்பாடுகளையும் அறவுரைகளையும் மக்களுக்கு தெளிவுற உரைப்பதற்காக கட்டப்பட்ட மண்டபமாக இருக்க வேண்டும். கல்வெட்டில் கூறப்பட்டுள்ள தென்கரை குளமங்கல நாடு, புத்தாம்பூர் ஆகிய பகுதிகள் சோழநாட்டினில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தாலுகாவிலுள்ளவையாகும். புத்தாம்பூர் சித்தாமூரிலிருந்து ஏறத்தாழ 250 கிலோமீட்டர் தெற்கில் உள்ள ஊராகும். இவ்வூரில் வாழ்ந்த மதியன் அரிந்திகை என்பவர்தான் மலைநாதர் கோயிலுடன் இணைந்த ஒத்துரைக்கும் மண்டபத்தில் நந்தாவிளக்கெரிக்க தானமளித்துள்ளார். மலைநாதர் கோயில் மண்டபத்தின் தரைப்பகுதியில் பரப்ப பெற்றிருந்த கற்பலகையில் காணப்பட்ட கல்வெட்டு. இந்த கோயிலைச் சுற்றியுள்ள நத்தமும் பாண்டியநாடு கொண்டான் எனப்படும் செங்கேணி மும்மலராயன் தானமாக அளித்துள்ளார். இத்தருமத்திற்கு இடையூறு ஏற்படுத்துவோர் மும்மலராயனுக்கு தீங்கு விளைவித்தவராவார் என்பது இதன் விளக்கமாகும். ராசாதிராசனது 10வது ஆட்சியாண்டில் சிற்றாமூரிலுள்ள திருவூராம் பள்ளியிலுறையும் தீர்த்தகரருக்கு பள்ளிச்சந்த நிலமாக தெனட்டி புலம் 4 மாவும் இக்கல்வெட்டில் கூறப்பட்டுள்ள தெனட்டிபுலம் எந்த நிலத்தை குறிக்கிறதென்று தெரியவில்லை. இங்கு மா என்பது நில அளவை குறிக்கும் 3 மா என்பது ஒரு ஏக்கர் பரப்புடையதாகும். இந்த கல்வெட்டும் தற்போது கோயிலின் மண்டபத்தில் காணப்பெறவில்லை. காலப்போக்கில் இது சிதைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதில் குறிப்பிடப்பட்டுள்ள சோழ அரசன் இரண்டாவது ராஜாதி ராஜனாகும் கிபி 1162 முதல் 1179 வரை இங்கு இவனது 10வது ஆட்சியாண்டு குறிப்பிடப்பட்டுள்ளமையால் இது கிபி 1173ஆம் ஆண்டில் பொறிக்கப்பட்டதாகும். சித்தாமூரிலுள்ள இக்கல்வெட்டிலிருந்து முக்கியமான வரலாற்றுண்மை ஒன்றும் தெரிய வருகிறது. இங்குள்ள காட்டாம்பள்ளிக்கு நிலதானம் வழங்கியவர் பாண்டியநாடு கொண்டான் எனப்படும் செங்கேணி சம்புவராயர் பரம்பரையில் வந்த மும்மலராயனாகும். மலைநாதர் கோயில் கோபுரத்தின் இருமருங்கிலும் சங்கநிதி, பத்மநிதி ஆகியோரை குறிக்கும் சிற்பங்கள் சுவரினுள் வைத்து கட்டப்பட்டிருக்கின்றன. முன்பு இவை இக்கோயிலின் வேறு இடத்திலிருந்து பின்னர் கோபுரம் கட்டப்பெற்ற காலத்தில் தற்போதைய இடத்தில் வைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
இவையும் கிபி 9ஆம் நூற்றாண்டு கலைப்பாணியினைக் கொண்டு விளங்குகின்றன. சங்கநிதியின் சிற்பம் வலதுகையில் தாமரையைப் பெற்றும் இடதுகை தொடையின் மீது வைக்கப்பட்டும் அமர்ந்தவாறு திகழ்கிறது. சிற்பத்தின் மேற்பகுதியில் இரண்டு சங்குகளின் வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. பத்மநிதியும் அமர்ந்த வண்ணம் வலதுகையினில் தாமரையை வைத்தும் இடது கையினை தொடைமீது வைத்தும் அழகுற மிளிர்கிறது. மேற்பகுதியில் இரண்டு தாமரை மலர்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்விருவரது உடலில் தடித்த குண்டலங்கள், பட்டையான உதரபந்தம், பூணூல் முதலியவை எளிமையான முறையில் செதுக்கப்பட்டிருக்கின்றன. சித்தாமூரிலுள்ள அனைத்து சிற்பங்களுள் அழகு வாய்ந்தவையாகவும் காலத்தால் முந்தியவையாகவும் இருப்பவை மலைநாதர் கோயிலிலுள்ள சிற்பங்கள்தான். இயற்கையாகவும் எளிமையாகவும் இருப்பதால் அக்கால கலையழகினை இவற்றில் காண முடிகிறது. இங்குள்ள தீர்த்தங்கரர் சிற்பங்களில் உள்ள சாமரதாரிகள், யக்ஷி ஆகியோரது திருமேனிகளை அழகு செய்யும் அணிகலன்களும் அலங்காரங்களும் முற்காலச் சோழர் கலைப்பணிக்கு சிறந்த சான்றுகளாகும். கலைப்பணி மட்டுமின்றி இங்குள்ள கல்வெட்டுக்களின் அடிப்படையிலும் இச்சிற்பங்கள் முதலாவது ஆதித்த சோழனது ஆட்சிக்காலத்தில் கிபி 871 முதல் 907 வரை தோற்றுவிக்கப்பட்டவை என்பதை தெளிவுபடுத்துகின்றன. மீண்டும் நம் அறியாமை இங்கு நிரூபணம் ஆகியுள்ளது. ஜினாலய திருப்பணி என்ற பெயரில் இங்கு இருந்த வரலாற்றை தாங்கி இருந்த கல்வெட்டுகளை அழித்துவிட்டோம் என்பது மனவேதனையை அளிக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க மலைநாதர் ஜினாலயத்தை தரிசிக்கும் போது இவ்ஜினாலயத்தின் தொன்மையை உணர்ந்து தரிசிப்போம்.